அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அறுபது வயதை கடந்தவரா? அறுபடை வீடுகளை தரிசனம் செய்ய ஆர்வம் உள்ளவரா? ஆனால் போதிய பொருளாதார வசதி இல்லாததால் உங்கள் ஆசை நிறைவேறவில்லையா? அப்படியென்றால் உங்களுக்கான பதிவுதான் இது. தமிழக அரசு வழங்கும் கட்டணமில்லா அறுபடை வீடு ஆன்மீக பயணம் பற்றி இந்த பதிவில் விரிவாக நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கு அறுபடை வீடு ஆன்மீக பயணம் திட்டமிடப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அறுபது வயது முதல் எழுபது வயதுக்குட்பட்ட ரெண்டாயிரம் பக்தர்கள் அறுபடை வீடுகளுக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய இடங்களுக்கு முழுமையாக கட்டணம் இல்லாமல் அழைத்துச் செல்லப்படுவார்கள். யாரெல்லாம் இந்த சுற்றுலாவுக்கு தகுதி உள்ளவர்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்து மதத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும். வயசு வந்து அறுபதுலேருந்து எழுபது வயது வரை இருக்கணும். ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்கு கீழ் உள்ளவர்கள் தான் இதில் பயன்பெற முடியும். போதிய உடல் நலம் இருக்கணும். வருமான உடல் நலத்திற்கும் வருமானத்துக்கும் உறுதி செய்யக்கூடிய சான்றுகள் வந்து சமர்ப்பிக்கிறது அவசியம். இதுக்கு எப்படி விண்ணப்பம் செய்கிறதுனா, மண்டல இணை ஆணையர் அலுவலகங்களில் நேரில் போய் விண்ணப்பத்தை வாங்கி பூர்த்தி செஞ்சு உரிய ஆவணங்களோட சமர்ப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா W W W dot H R C E dot T N dot G O V dot in அப்படின்ற இணையதளத்தில் விண்ணப்பம் இருக்குது. அதை பதிவிறக்கம் செஞ்சு பூர்த்தி செஞ்சு உரிய ஆவணங்களோட சமர்ப்பிக்கலாம். இதற்கான விண்ணப்பங்களை உரிய ஆவணங்களுடன் முழு அளவில் பூர்த்தி செய்து சமர்ப்பிப்பதற்கு கடைசி தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி கடைசி நாள். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டாலோ கட்டணமில்லா தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ரெண்டு அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு ஏழு. இந்த தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு கேட்கலாம். இணையதள முகவரியும் கொடுத்துருக்காங்க. W W W dot H R C E dot T N dot G O V dot என்ற முகவரியில் பார்வையிட. இந்த கட்டணமில்லா அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தை தகுதியுடைய மூத்த குடிமக்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.